Praise the Lord. கர்த்தருக்குள் பிரியமான தேவச்சனமே, இந்த புதிய அக்டோபர் மாதத்தில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதோ இந்த மாதத்திற்கான வாக்குத்தத்த வசனம் லூக்கா சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனம். இயேசுவின் வல்லமை புறப்பட்டு அந்த ஸ்திரியை தொட்ட மாத்திரத்தில் அவளுடைய பன்னிரண்டு வருட பெரும்பாடு நின்று போனது என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, அநேக நாட்களாய் காணப்பட்டு வந்த உன்னுடைய பாடுகள், உன்னுடைய உபத்திரவங்கள், உன்னுடைய பலவீனங்கள், உன்னுடைய வியாதிகள், உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே இயேசுவின் வல்லமையால் முடிவுக்கு வரப்போகிறது. ஆமேன். எப்படி அந்த ஸ்திரீயின் பன்னிரண்டு வருட போராட்டம் ஒரே நொடியில் தேவ வல்லமையால் நின்று போனதோ, அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, உனக்கு எதிரான ஆயுதங்கள் இனி செயல்படாமல் நின்று போகும். Praise the Lord. பிரியமான தேவச்சனமே, அற்புதத்தின் தேவனாகிய இயேசுவை நம்பியிருக்கிறபடினாலே, விசுவாசிக்கிறபடினாலே, அவரை தேடி வந்திருக்கிறபடினாலே இந்த மாதத்தில் உனக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. உன் கண்ணீர் துடைக்கப்பட்டு நீ ஆசிர்வதிக்கப்படுவாய். ஆமேன். Praise the Lord.